ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்பவே ஸ்பெஷல் டே. ரொம்ப ஸ்பெஷல் டேலாம் இல்லை, இன்னைக்கு என்னோட பர்த்டே தான். அந்த பர்த்டேவை நான் ரொம்ப ஸ்பெஷலாக்க இங்கே ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன். ஸ்பெஷல் பர்சனெல்லாம் மீட் பண்ண போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம்.
சாப்பிட வைக்கிறீங்களாக்கா? நீங்க சாப்பிட வைக்கிறீங்களா?
இந்த மாதிரியான ஒரு பர்த்டே சாங்காக இருக்கட்டும், இல்லை விஷாக இருக்கட்டும், என்னோடய லைஃப்பில் வந்து நான் ஃபஸ்ட் டைம் இப்படி பார்க்குறேன். இது ரொம்ப மறக்க முடியாத விஷஸ் தான் என்னை பொறுத்த வரைக்கும். இந்த மாதிரி பசங்களுக்கு ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருஷமாக என்னோடய ட்ரீம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அது இன்றைக்கி தான் கடைசியில் ஃபுல்ஃபில் ஆனுச்சு. இங்கே நாங்கள் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு தான் பசங்களுக்கு ப்ரொவைட் பண்ண சொல்லி சொல்லியிருந்தோம். என்னென்ன பிரேக்ஃபாஸ்ட் இங்கே ப்ரொவைட் பண்ணாங்க அப்படின்னா கேசரி, இட்லி, பொங்கல், இது மூணு சொல்லியிருந்தோம் பசங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே உள்ள அன்பகத்தில் எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வெளியிலேருந்து ஃபுட்டு எதுவுமே நம்ம வந்து கொடுக்கக்கூடாது. ஏன்னா அதுவும் ஒரு விதத்தில் நல்லது தான். ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும் அந்த பசங்களுக்கு ஃபுட்டு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில பசங்களுக்கு அந்த ஃபுட்டு ஒத்துக்கும், ஒரு சில பசங்களுக்கு ஒத்துக்காது. அதனால அவங்களே தான் செஞ்சு கொடுப்பாங்க. நம்ம என்ன வேணும் அப்படின்னு முன்னாடியே சொல்லிட்டோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. இங்கே உள்ள ஒவ்வொரு குழந்தைங்களையும் அவ்வளோ கேர் எடுத்து பார்த்து பார்த்து அந்த ஸ்டாஃபாக இருக்கட்டும், மேனேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாருமே கேர் கொடுத்து நல்லா பார்த்துக்கிறாங்க. அதுக்காகவே thanks சொல்லணும் ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு ரொம்பவே வியந்து போன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபுட்டு வைக்க வைக்க அங்கே உள்ள ஒவ்வொரு குழந்தைங்களுமே தேங்க்ஸ்க்கா, தேங்க்யூக்கா அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு அப்படியே வியப்பாக இருந்துச்சு. Thank you தானே, இது சின்ன விஷயம் தானே, இதுக்கு எதுக்கு அவ்வளோ வியப்பு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம சின்ன வயசுலேருந்தே நம்ம வீட்டில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, உனக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுறாங்களா, இல்லை உனக்கு யாராவது திங்ஸ் கொடுத்தாங்களா, உடனே நீ வந்து thank you சொல்லணும் அப்படின்னு சொல்லி பழக்கப்படுத்தியிருப்பாங்க. அப்படியே ஸ்கூல் ஸ்டேஜ் வந்தால் டீச்சர்ஸுமே அதே மாதிரி சொல்லியிருப்பாங்க.
ஆனா.
ஆனால் அதை எல்லாருமே ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. பட் இங்கே எப்படி அப்படின்னா ஒவ்வொரு குழந்தையும் அவ்வளோ அழகாக தேங்க்ஸ்க்கா, தேங்க்யூக்கா அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த பிளாக்ல ஒரு சில குழந்தைங்க இருந்தாங்க. நெக்ஸ்ட் பிளாக்லேயுமே ஒரு சில குழந்தைங்க, அப்புறம் கொஞ்சம் பெரிய ஸ்டேஜில் உள்ளவங்க எல்லாருமே இருந்தாங்க. அவங்களுக்குமே ஃபுட் ப்ரொவைடுக்கு சொல்லியிருந்தோம். இங்கே உள்ளவங்களும் அப்படிதான் ரொம்ப அழகாக ஸ்வீட்டாக பேசிகிட்டே சாப்பிட்டாங்க. அக்கா உங்கள் பேர் என்ன, எங்கேருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட டீட்டெயிலை ஃபுல்லாக கேதர் பண்ணுறதுலே தான் இருந்தாங்க. நம்ம ஸ்பெஷல் டேவை எப்படி வேணாலும் செலிப்ரேட் பண்ணலாம், இப்படி தான் செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு இதுவுமே இல்லை. பட் இந்த மாதிரியான இடத்துல இவங்களுக்கு கொடுத்து அவங்க ஃபேஸில் ஒரு ஹாப்பினஸ்ஸை பார்க்கும் போது கண்டிப்பாக அப்பா இந்த பர்த்டே வந்து ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான பர்த்டேவாக எனக்கு மாறிச்சு அப்படின்னு தான் நான் நம்புவேன். இந்த குட்டீஸ் கிட்டலாம் ஒரு நல்ல நல்ல குவாலிட்டி இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் ஒரே ஒரு குட்டி எக்ஸாம்பிள் மட்டும் சொல்கிறேன். நான் வந்து கேசரி வச்சுட்டே வந்துட்டு இருந்தேன். அதில் வந்து ஒரு குட்டி பையன் வந்து என்கிட்ட, அக்கா எனக்கு முந்திரி இருக்கும்ல அது மட்டும் கொஞ்சம் எடுத்து தரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாப்புல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேசரியில் மேலே இருந்துச்சு இல்லையா, அந்த முந்திரி மட்டும் எடுத்து அவன் பிளேட்டில் நான் வச்சேன். பக்கத்தில் உள்ள ஒரு பொண்ணு என்ன பண்ணா அப்படின்னா, இந்த என்கிட்டயும் முந்திரி இருக்குது நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி விட்டா. இதுவுமே நல்லா இருந்துச்சு பார்க்க. ஏன்னா நிறைய பேர் வீட்டில் வந்து சண்டைலாம் நடக்கும். எனக்கு இது வேணும், எனக்கு அது வேணும், எனக்கு தான் முந்திரி பருப்பு வேணும், எனக்கு தான் இந்த சாக்லேட் வேணும், எனக்கு மட்டும்தான் அப்படின்லாம் நிறைய பேர் வீட்டில் நிறைய சண்டைகள் நடக்கும். இந்த பசங்களுக்குள்ளே அப்படி எதுவுமே நான் பார்க்கல. அவன் கேட்டான், இந்த பொண்ணு உடனே எடுத்து இந்த என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி விட்டா. நல்லா இருந்துச்சு அது பார்க்கவே. நெக்ஸ்ட்டு இந்த குட்டி ஏஞ்சல் தான். இந்த குட்டி ஏஞ்சல் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் என்கிட்ட இருந்தா, உடனே ரொம்ப அஃபெக்ஷன் ஆகிட்டா. இந்த பாப்பாவுக்கு என்ன அப்படின்னா அந்த அளவு கிளியராக வந்து வியூ ஆகாது, பார்வை வந்து கிளியராக தெரியாது. பட் மத் நம்ம சொல்கிறத வச்சு அப்சர்வ் பண்ணி அவள் எல்லா ஆக்ஷன் பேசுகிறது எல்லாமே பண்ணுறா. ஆக்சுவலாக இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். நம்மளோட பர்த்டேவாக இருக்கட்டும் இல்லை வெட்டிங் டே, இந்த மாதிரி நம்ம நிறைய டே செலிப்ரேட் பண்ணுவோம். ஆனால் இந்த பசங்க எந்த டேவையுமே செலிப்ரேட் பண்ண மாட்டாங்க. ஸோ நம்ம மூலயமா அவங்க செலிப்ரேட் பண்ணுறது இல்லை அவங்களுக்கான ஸ்பெஷல் ஃபுட் ப்ரொவைட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஸ்பெஷல் டேவை இந்த மாதிரி ஒரு இடத்துல அந்த பசங்களுக்காக ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுங்கள்.